வலிமை கடலினும் பெரிது. பெண்மை என்ற உச்சரிப்பால் நீ ஆயுளை நீட்டி நிச்சரித்தாய். எத்தனை எத்தனை பணிவிடைகளால் வாய் பிளந்து நிற்கிறது இவ்வுலகம். நீ இல்லாமல் இவ்வையகம் இல்லை. எத்தனை செயற்கை கருத்தரித்தல்கள் இவை உன் கருவறைக்கு ஈடாகுமா? உன் சாதனைக்கு நிகர் யார் உண்டோ? இல்லை, உன் கண்ணுக்கு தான் அடங்காத பிள்ளை உண்டோ? ஓவியத்தினை மறைத்தாலும் இவ்வையக காவிய தலைவி நீதானே. அவளுக்கென்ன பேரு வலியை அனுபவித்த அவளுக்கு வேறு பெருவலிகள் இல்லை. மன வலிமை கொள் மங்கையாய் இம்மானிடமே உன்னை வணங்கும். கருவறை தொடங்கி கல்லறை வரை அறியாதோர் மடையரே, அறிந்தோர் மானிடரே. கருவறை தொடங்கி கல்லறை வரை அறியாதோர் மடையரே, அறிந்தோர் மானிடரே. நன்றி.
Those empowering words, Ms. Tina. Let us now hear from Ms. Usha of First Year Economics as she presents a heartfelt poem on the spirit of womanhood.
பெண்ணே, இத்தலைமுறையின் அகராதியில் இன்றைய நாள் உனக்கானது. இயன்றவரை தெளிவான இலக்கினை எட்டிட நீ எட்டிய சிகரமே. அன்புள்ள மகளாய் உன் பெற்றோருக்கும், பாசமுள்ள சிநேகிதியானாய் உன் தோழியருக்கும், நேசமுள்ள துணைவியானாய் மணாளனுக்கும், அரவணைப்புள்ள அன்னையாய் மக்களுக்கும், ஆதரவுள்ள அத்தையாய் புகுந்த வீட்டிற்கும், மென்மை உள்ள பாட்டியாய் தலைமுறைக்கும், அனைத்திற்கும் மேலாய் அன்பு என்ற அணிகலன் ஒன்றே அணிந்து அகத்தினில் இன்பத்தையே இசைக்கு இனிய ராகமே நீயே பெண்ணே. நன்றி.
இறைவனின் படைப்புகளில் தலை சிறந்த படைப்பினை பெண்கள் என்று பெயரிட்டு அழைக்கிறோம். பெண்ணின் அழகினை எழுத்துக்களால் தீட்ட முடியுமா? அவள் விழிகொண்டு பேசும் மொழியிலே கல் நெஞ்சம் கூட கரைந்துவிடும் என்று கூறுகிறார் கவிஞர். தந்தையின் அன்பு என்னும் இதய அரண்மனையில் ஒவ்வொரு பெண்ணும் முடிசூடிய மகாராணியாக வாழ்கிறாள். அவளின் மௌன மொழிகள் கூட விழியோடு பலகதை பேசும். அவள் அழகின் ஆற்றலை அளக்க இந்த பூ உலகில் எந்த அளவுகோலும் இல்லை. அன்று ஏடுகளில் செதுக்கிய பெண்களின் வீரமும் இன்று எண்ணிலடங்காத அவர்களின் தீரமும் சொற்களால் வடிக்க முடியாத தனி அழகே. ஆழ்கடலின் சிற்பிக்குள் இருக்கும் முத்து போல இங்கு அமர்ந்திருக்கும் நீங்கள் ஒவ்வொருவரும் தூய மரியன்னை கல்லூரியின் விலை மதிப்பில்லாத சொத்துக்களே. வார்த்தையால் வடிக்க முடியாத அளவுக்கு உங்கள் அழகாய் தீட்டப்பட்ட ஓவியம் போல ஒளிர்கிறது ஒவ்வொருவரின் முகமும். உங்கள் அழகினை கவிதையாய் வடிக்க எனக்கு நாட்கள் போதாது என்று உணர்கிறேன். சொல்ல நினைத்த வார்த்தைகளை கவிதைகளாகவும் சொற்களால் தீட்ட முடியாத உங்கள் அழகின் வர்ணனையை என் மனதோரமும் தீட்டி வைக்கிறேன். நன்றி.
போற்றும் இந்நன்னாளிலே பெண்மை புரட்சி வணக்கங்களோடு என் கவிதை வரிகள் வாழ்த்து மழையாய்.
மாரியம்மா மேரியம்மா எமை கடவுளாக்கும் உலகம் இங்கே. இந்திய தாய் தமிழ் தாய் எமை பெருமைப்படுத்தும் உலகம் இங்கே. பூமிக்கோ தாய் பட்டம், நதிகளுக்கோ பெண்மை பட்டம். யாருக்கடா வேண்டும் இங்கு அர்த்தமில்லாத இத்தனை பட்டம்? மூச்சுக்கொரு கற்பழிப்பு, கண்ணிமைக்கும் பாலியல் சுண்டல். பெண்ணுருவ பொம்மை கூட பாதுகாப்பாய் இங்கே இல்லை, பாதுகாப்பாய் இல்லவே இல்லை. 60 அகவை ஆயாவும் ஆபத்திலே, 6 நாட்கள் பெண் சிசுவும் ஆபத்திலே. ஆணுக்காக மட்டும் உலகம், அழித்திடுவேன் கண்ணகி போல, ஆங்காரமாய் அழித்திடுவேன் கண்ணகி போல. சரிசமமாம் சரிசமம், ஆணாக நீயும் உயர்தினை, பெண்ணாக நானும் உயர்தினை. வாழ்க்கையில் மட்டும் நான் மட்டமான அக்ரிணை. என்னடா உங்கள் சிந்தனை? பெண்களாம் பெண்கள் யாம் தொடாத உயரம் உண்டோ? அறியாத துறைகள் தான் உண்டோ? செய்யாத சாதனைகள் ஏதேனும் உண்டோ? படைக்காத சாதனைகள் புவியில் உண்டோ? ஆணுக்காக நான் சரிசமமாம், உன்னில் நான் உயரம், என்னில் நான் உயரம். இதில் என்ன சரிசமம்? எதற்கு இந்த சமரசம்? உரிமை என்றும் கொடுப்பதல்ல எடுப்பது. எடுத்திடுவோம், புதிய உலகம் சமைத்திடுவோம். சென்றிடுவோம் எட்டு திக்கும், கல்வி கலை செல்வங்களை வென்றிடுவோம். வானம் முட்டும் வரை உயர்ந்து உயர் பெண்மையை என்றும் கொண்டாடிடுவோம். பெண்ணே உனை எனை நினைக்க நினைக்க கவிதை வரிகள் கொட்டுதே பல பக்கங்கள் நிறைக்க நிறைக்க. காலம் இல்லை நீங்கள் என் கழுத்தை நெரிக்க நெரிக்க என்னை சொல்கிறது என் உளம் சென்று அமர்க அமர்க. முடிக்கின்றேன் இந்த வரிகளோடு. சேச்சி திலக பொட்டுமிட்டு சிங்கார கொண்டையிட்டு சிதறி விழும் சிரிப்போடு சினுங்கி நிற்பேன் என்று நினைத்தாயோ? எம் சிரசு சிகரம் முட்டும், எம் சிந்தை சிறப்பு காட்டும். உரிமை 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 என்போம், உரிமை துஞ்சா கடமையாற்ற. உயர் பெண்மைகளுக்கு வணக்கங்கள் பல, நன்றிகளும் பல.
தாரமாக உதிர்ந்து விட்டோம், தாயாக தங்கிவிட்டோம். வாழ்க்கை முழுமையடைந்ததா? இல்லை. நீ இந்த உலக பார்வையில் பொறுமையாக நடந்தால் ஏமாளி, நியாயமாக பேசினால் வாயாடி, உரிமையை பேசினால் திமிர் பிடித்தவள். ஆனால் உண்மையில் பெண் அன்பில் ஒரு தாய், அழகில் ஒரு தேவதை, அறிவில் ஒரு மந்திரி, நட்பில் ஒரு நேர்மை, கண்டிப்பில் ஒரு ஆசிரியர். பொறுப்புகள் சுமந்த சுமைதாங்கி மட்டுமல்ல, நாட்டை ஆளும் பெண் சிங்கங்கள். பெண் சிங்கங்களே, பெண்ணாக பிறந்தது மகிமையே. பெண்ணாகவே இரு, பெண்ணாகவே இரு. நன்றி.